தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
மாந்திரிகம் அப்படிங்கிறது எப்படி பாக்குறது? இது உண்மையாவே நல்லதா?
இது ஒரு பெரிய ஸ்கேமாவே நடந்துட்டு இருக்கு. மாந்திரிகம் பண்றேன்னு சொல்லுவாங்க, ஒன் வீக்ல ஆயிடும். நீங்க இன்னைக்கு வந்து போங்க, நாளைக்கே முடிஞ்சிரும் அப்படி கூப்பிட்டுப்பாங்க. கூப்பிட்டுட்டு மைண்ட் டைவர்ட் பண்றது. ஓகே, இல்லம்மா நான் சொல்றது கேளுங்களேன்.
இப்ப நிறைய பேர் இந்த நிர்வாண பூஜை அப்படின்லாம்
ஒரு நிர்வாண பூஜைக்கே அவன் அறிவுறுத்துறான் அப்படின்னாக்கா அதுல என்ன சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது யோசிக்கும். யாருக்கு நிர்வாண பூஜை முதல்ல வேணும்னு சொல்றேன். டோட்டலா காலியாகி படுத்த படுக்கையா ஒரு ஆறு மாசமா கோமால இருக்கிறவங்க அவனுக்கு தான் அந்த பூஜை தகும். பணத்துக்காக நான் ஒரு பரதாவை போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் நான் மாந்திரிகர் மாந்திரிகர்ன்னு சொன்னா மாந்திரிகர் ஆயிட முடியாது. நான் ஏற்காடுல இருந்து ஒரு கேஸ் எடுத்தேன். ஏற்காடு அடிவாரத்துல இருந்து ஒரு ஒரு ஜமீன்தார் பரம்பரை.
ம்.
அவங்க கேஸ் எடுத்ததுல இருந்து ஒன் மந்த் நான் படுத்துக்கிட்டேன்.
எ- என்ன கேஸ் அது? என்ன ஆச்சு?
எப்படின்னா பிளாக் மேஜிக் அட்டாக். அவங்களுக்கு எப்படின்னா உடம்பெல்லாம் வந்து அமாவாசை பௌர்ணமி நேரத்துல கொப்பள கொப்பளம் ஆயிடும்.
ம். இன்னமும் இந்த காலடி மண்ணை வச்சு மாந்திரிகம் பண்ற விஷயங்கள் இருக்கா? நடைமுறையில இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. முடி, நெகம், காலடி மண், எச்சில் கப்பு, எச்சில் பிளேட்டு, இல்லை எச்சில் தொடச்ச கர்ச்சிப்பு, எதுவாக இருந்தாலும் யூஸ் ஆகும்.
நிறைய முட்டை மந்திரிச்சு வைக்கிறதையும் நம்ம பாக்குறோம்ல நிறைய. அது என்ன டைப் ஆஃப்?
முட்டை வந்து ஒரு கரு மாறிமா, கரு மெயினாக முட்டை வந்து இப்போ எது நீங்கள் பலி கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஒரு முட்டையை வச்சு வேலையை முடிச்சிடலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நசீம் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம்? நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சில ட்ரிக்ஸ்லாம் பண்ணி எனக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தீங்க. ஸோ உண்மையாகவே ஆடியன்ஸ் சைடில் இருந்தும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. ஸோ இப்போ நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னு ஒரு விஷயம் யோசிக்கும் போது இந்த நிறைய பேர் மாந்திரிகத்தை பார்த்து பயம் இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மாந்திரிகம் அப்படிங்கிறது நல்ல விஷயத்தையும் சொல்கிறாங்க, கெட்ட விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது, இதை நாங்கள் எப்படி பார்க்குறது, இது உண்மையாகவே நல்லதா, அதை நம்பி வந்து நாங்கள் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பயம் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே தானே இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மாந்திரிகங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, வேதங்கள்லேயே வந்து சாத்வீகங்கிறது இருக்குது, அதர்வணம்னு இருக்குது.
ம்
நம்ம அதர்வணம் தான் யூஸ் பண்ணுறோம். சாத்வீகம்னா நார்மலாக போகிறது, கூலாக கொண்டுட்டு போகிறது.
ம்
நம்ம அதர்வணம்னாக்கா அது அகோரமாக பூஜை பண்ணுறது. எப்படி சொல்கிறது, பலி கொடுப்பாங்க, சில படையல்களெல்லாம் வித்தியாசமாக படைப்பாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு அகோரமான பூஜைக்கு போதும். சரி, நம்மளுக்கு இப்போது நிறைய மக்களுக்கு ஒரு தாட்ஸ் இருக்கும், எல்லாருமே ஃபோட்டோஸ் கேட்குறாங்க, டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க.
ம். ம்.
சரி கொடுத்தா சும்மா சும்மா நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா, இல்லை நம்மளை கண்ட்ரோலில் வச்சுப்பாங்களா, அப்படி தாட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமா.
அப்போது இந்த விஷயத்த மக்கள் பயன்படுத்தலாமா வேணாமாங்கிறது அவங்க கேள்வி. கரெக்டாக?
கண்டிப்பா.
இதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ம்.
பெண்கள் எங்கே தவறுறது சொல்லுங்கள்? பெண்கள் எங்கே மிஸ் ஆகுறோம்?
எ ஒரு அதிதீவிரமான நம்பிக்கை.
நம்பி நம்பிக்கை நம்பி போய் மிஸ் ஆகிறோம்.
ம்.
இந்த மாதிரி மிஸ்யூஸ் ஆகி வர கிளைண்ட்ஸும் என்கிட்ட இருக்காங்க.
ஓகே.
ஓகே, அதாவது கணவன் மனைவி ப்ராப்ளம்ஸ், யாரோ ஒருத்தர் பண்ணுறேன்னு சொன்னாங்க, பட் நேரடியாக வர சொன்னாங்க, போனோம், பணத்தையும் கொடுத்தோம், மானத்தையும் இழந்தோம்.
ம்.
ஓகே, இப்போ ரெண்டுமே போச்சு, அதுவும் இல்லை இதுவும் இல்லை.
கண்டிப்பா.
ஓகே, அதுக்காக இந்த விஷயங்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், நம்மளுக்கு செல்ஃப் திங்கிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். கண்டிப்பா.
ஓகே, இல்லை அது அது ஜட்ஜ் பண்ண முடியல, அதில் ஒரு டிசிஷன் எடுக்க முடியலன்னா வேறு யாரையாச்சும் நல்லா தெரிஞ்சவங்க, அதை பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட ஓகே நம்ம இது பண்ணலாமா, இந்த மாதிரி பண்ணால் சரி வருமா அப்படிங்கிறது டிஸ்கஸ் பண்ணணும்.
ம். ம்.
இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கிட்டாச்சும் டிஸ்கஸ் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, அப்படி இல்லை பண்ணலை அப்படின்னா இது ஒரு பெரிய ஸ்கேமாகவே நடந்துகிட்ருக்கு.
ம்.
எப்படின்னா மாந்திரிகம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஆசை வார்த்தைகள் பேசுவாங்க, நீங்கள் வந்துருங்கம்மா நான் எல்லாமே பண்ணி தந்துடுறேம்மா, புரியுதுங்களா?
ம்.
ஒன் வீக்கில் ஆகிடும், நீங்கள் இன்றைக்கி வந்து போங்க நாளைக்கே முடிஞ்சிடும் அப்படி கூப்பிட்டுப்பாங்க. கூப்பிட்டுட்டு மைண்ட் டைவெர்ட் பண்ணுறது.
ஆ.
ஓகே, அந்த டைவெர்ட் பண்ணுறது எப்படிங்கிறது சொல்கிறேன்.
ஓகே.
சில மை விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஓகே, ஒரு தேங்காவோ ஒரு பூவோ கையில் கொடுப்பாங்க.
ம்.
ஓகே, இல்லை ஒரு வாசனையான ஊதுபத்தியோ சாம்பிராணியோ ஏற்றி வைப்பாங்க.
ஓகே.
அதில் நம்ம மைண்ட் வந்து அவங்க கண்ட்ரோலில் மாறும், ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
ஓ! ஆட்டோமேட்டிக்கா அவங்க அவங்க சொல்றத கேட்கிற மாரி ஆயிடும்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கு அவங்க அவங்களா இருக்க மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஓகே.
அவங்க என்ன சொல்கிறாங்களோ இவங்க அது கேட்பாங்க. அப்போது அவங்க மிஸ்யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்துக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான ஆப்ஷனில் மாட்டிக்கிறாங்க.
ம். ஓகே.
புரியுதுங்களா? இது என்ன சொல்கிறதுன்னா, பசங்களும் இதில் மாட்டியிருக்காங்க, பெண்களும் மாட்டியிருக்காங்க.
ம். ஓகே.
ஓகே, பசங்கனாக்கா பசங்க வேறு விதமான விஷயங்களில் மாட்டிக்கிறாங்க.
ம்.
பசங்களுக்கும் ஓப்பனாக விட்டாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் ஒரு எப்படி மற்றவங்களோட மனைவிக்கு என்னோட கணவர் வேணும், புரியுதுங்களா? இல்லை என்னோட காதலன் வேணும்னு போன பெண்களுக்கு இது தீர்வு கிடைக்காது.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி மாந்திரிகர்கள்ட்ட போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா ஆ ஸோ அப்படி இருக்கிறவங்க நெறைய பேர் இருப்பாங்கல்ல மேம்.
ஓகே, மாட்டிக்கிட்டவங்களும் இருக்காங்கங்கிறேனே.
ஸோ இதுலேருந்து எச்சரிக்கையா இருங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கு?
வழி இருக்கு, வழி இருக்கு.
அ.
சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த அந்தோட போதை அது வித்தியாசமான போதை கொடுக்கும்.
ம்.
அது வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு இருக்கும். அந்த மூணு மணி நேரத்துக்கு வேலையை முடிஞ்சிடும்.
ம். அதுக்கப்புறம் அது செயல்படாது.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஓகே.
அதுக்கப்புறம் அவனுக்கு எதுவும் தெளிவு இருக்கா, சரிம்மா எல்லாம் சரியாயிடும், நீ போயிட்டு வாம்மா அப்படி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான்.
ம்.
அடுத்த நாள் கால் பண்ணி சாட்டில் ஃபோட்டோஸ் நடந்த விஷயத்தெல்லாம் அனுப்புவான். அப்போ அது என்ன ஆகிடும், வீட்லேயும் சொல்ல முடியாது, வெளியிலையும் சொல்ல முடியாது.
ஓகே. ஆ.
அப்போது அடுத்தடுத்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகே, பணம் காசு நகை நட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வீடே எழுதி கொடுத்துருக்குறவங்களும் இருக்காங்க, என்கிட்ட இருக்காங்க கிளைண்ட்டு.
ஓகே. ஆ.
புரியுதா? அதனால பெண்கள் வந்து இது ரொம்ப டேஞ்சரான விஷயந்தான்.
கண்டிப்பா.
ஓகேவா?
ம்.
யாருமே இந்த மாதிரி விஷயங்களை வீட்டுக்கு தெரியாமவோ சொல்லாமவோ செய்ய முயற்சி பண்ணாதீங்க.
ம். ஓகே.
புரியுதாம்மா? ஏன்னா நான் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ம்.
ஓகே, நிறைய பேர் சொல்ல முடியாது, வெளியில் வர மாட்டாங்க, மாட்டிக்கிட்டு அதில் பல பிரச்சனைகள் சந்திப்பாங்க.
கண்டிப்பா. ஆமா. இத ரகசியமா நம்மளே ஹேண்டில் பண்ணிடலாம், தப்பிச்சிடலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு இருக்கு.
ஓகே, ஆமாம், பண்ண முடியாது.
ஓகே.
ஓகே, ரகசியமாக வைக்க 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 நீங்கள் இன்னும் அவங்களுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கீங்கிறது அர்த்தம்.
ம்.
ஓகே, அதே மாதிரி என்ன சொல்கிறது, நியூடாக தான் நான் வந்து வழிபாடு, நியூடு வழிபாடு பண்ணி தான் நான் ஒன்று சரி பண்ண பண்ணுமா சரி பண்ணணுமானா நிச்சயமாலுமே முட்டாள்தனமான ஒரு விஷயம் இது.
பூஜை செய்வேன். ம். ஓகே.
டோட்டல் ஜீரோ ஜீரோவில் போய் நிற்கக்கூடிய விஷயம்.
ஓகே. அப்படி மாந்திரீகத்துல அப்படி ஒரு விஷயமே கிடையாது.
அந்த இல்லை இல்லை அந்த மாதிரி இருக்குதான், பட் எதுக்கு எந்த விஷயத்துக்குங்கிற சூக்ஷ்மமும் இருக்குது.
ஓகே. ஓகே. இப்ப நெறைய பேர் இந்த நிர்வாண பூஜை அப்படின்லாம் சொல்றாங்களே.
ஓகே, இல்லைம்மா நான் சொல்கிறது கேளுங்களேன். ஒரு நிர்வாண பூஜைக்கு அவன் அறிவுறுத்துறான் அப்படின்னாக்கா அதில் என்ன சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறது யோசிக்கணும்.
ம்.
ஓகே, யாருக்கு நிர்வாண பூஜை முதல்ல வேணும்னு சொல்கிறேன்? டோட்டலாக காலியாகி படுத்த படுக்கையாக ஒரு ஆறு மாசமாக கோமால இருக்கிறவனுக்கு.
ஓகே.
புரியுதுங்களா? அவனுக்கு தான் அந்த பூஜை தகும்.
ம்.
ஏன்னா அவன் ஆல்ரெடி டெட் பாடி, ஆறு மாசமாக படுத்தே இருக்கான்.
ஓகே.
அப்போ அவனுக்கு என்ன சுயநினைவு இருக்கும்? நம்ம அந்த நினைவுகளை திருப்பி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் அது.
ம். ஓகே.
ஓகே, நல்லா இருக்கிற மனிதனுக்கு நியூடான பூஜை பண்ணால் வேறு தாட்ஸ் வரும், வேறு விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது கிடையாது.
ஓகே. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும்.
புரியுதுங்களா? மக்கள்கள் இந்த மாதிரி ஒருத்தன் சொல்கிறான்னா நூறு தடவை யோசிங்க.
ம்.
தயவு செஞ்சு போகாதீங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
சரிங்களா? சரி, அதுவும் மீறி நம்ம ரொம்ப நான் வந்து எப்படி சொல்கிறது, எக்கச்சக்கமான விஷயங்கள்ல நான் பாதிக்கப்பட்டிருக்கேம்மா.
ம். ம்.
எங்கள் வீட்டில் மரணங்கள் சந்து நடந்துக்கிட்டே இருக்குது, விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்குது, நிறைய பணம் இழந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
எனக்கு பர்ஃபெக்டான ஒரு ஆள் கண்டிப்பாக தேவை அப்படின்னா, உங்களுக்கு அவங்க மேலே முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மட்டும் அவங்கள தொடர்பு கொள்ளுங்க.
ம். ஓகே.
இதுலேருந்து வெளிவரதுக்கான முயற்சி பண்ணுங்க.
ஓகே.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எங்களை மாதிரி ஆட்களை நாட போனால் அது நோ யூஸ். அதே மாதிரி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாயில் உனக்கு ஒரு விஷயத்த எத்தனை குடும்பம் டைவர்ஸ் வாங்கி இல்லாமல் நல்லபடியாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் ஒரு ஃபேக்காக தெரியலைங்களா?
ம்.
யோசிக்கணும். மக்கள் வந்து என்ன சொல்கிறதுனா, இப்போது நான் எக் எக்ஸாம்பிள் சொல்ல, நான் ரெண்டு லட்ச ரூபா கேட்குறேன்.
ம்.
ஓகே, அந்த ரெண்டு லட்ச ரூபா கேட்குற அளவுக்கு நீ என்ன பண்ணியிருப்ப? ஃப்ராட் தனம் பயங்கரமாக பண்ணியிருப்ப.
ஓகே.
ஓகே, எடுத்த உடனே எனக்கு வேற அவன் பொண்டாட்டி எனக்கு தேவை இல்லை, எனக்கு பொண்டாட்டி இருக்கு, எனக்கு கண்டிப்பாக அந்த லேடி தேவை அப்படின்னா நான் என்ன சொல்வேன்?
அ. ம். ஓகே. அது பண்ண முடியாதுங்கிறது.
பண்ண முடியாதுன்னு சொன்னால் நீ ஒத்துக்க மாட்டியே.
ம்.
அப்புறம் எதுக்கு இருக்கிறீங்க நீங்கள், எதுக்கு கற்றுக்கிட்டு வந்து வருவீங்க அப்படின்னு. ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுப்பா, அப்புறமா பார்த்துக்கலாம்.
ஓகே.
புரியுதுங்களா? அதோட நீ அங்கேருந்து விலகிடுவ.
ம்.
ஓகேவா? சரி, ஒரு என் என்னோட அண்ணன் தான், என்னோட தம்பி தான், அவனை வந்து நீங்கள் நாளைக்கு வந்து அவன் படுத்த படுக்க ஆகிற மாதிரி பண்ணுங்கம்மா
ம்.
அப்படின்னாக்கா நான் சும்மா பண்ண முடியுமா? கொடு, ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடு, பண்ணி தரேன்.
ஓகே.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன் இந்த மாதிரி திங்கிங் வருது? உன்னோட ரத்தத்தை அழிச்சு நீ பொழைக்கணும்னு நினைக்கிற, அது உன்னை எவனாச்சும் அழிக்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
கண்டிப்பாக.
அது நானாவே இருந்துட்டு போறேனே.
<laughs> ஓகே.
புரியுதா நான் சொல்றது?
ஆ.
மக்களுக்கு இது கோவம் கூட வரலாம், வந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த மாதிரி பல பேர் தினமும் சந்திச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
நீ அடுத்தடுத்து என்ன மாதிரி நாடிக்கிட்டு போயிட்டு தான் இருப்ப, அது நானா இருந்துட்டு போறானே.
ம்.
ஓகே, அட்லீஸ்ட் உன்னை திருத்துறதுக்காச்சும் நான் முயற்சி பண்ணுவேன்.
கண்டிப்பா. நிச்சயமா.
நீ இன்னும் பத்து இடத்துக்கு போய் உன் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணானா, நான் அட்லீஸ்ட் உன் குடும்பத்தை என்ன பண்ணுவேன், இறைவன் கொண்டு உன்னையும் உன் தம்பியும் அந்த ப்ராப்ளம்லேருந்து சால்வ் பண்ணி ஒற்றுமையாக இருக்கிறதுக்காச்சும் முயற்சி பண்ணுவேன்.
கண்டிப்பா. மேம், இப்போ நெறைய பேருக்கு வந்து மாந்திரீகத்தால செய்றவங்களுக்கும் சரி, அதனால பாதிக்கப்படுறவங்களுக்கும் சரி, பெரிய ஆபத்துகள் வந்து நேர்ந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஓகே
இதுல இருந்து பிரச்சனைய குடுக்குறவங்களும் சரி, அதிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க மாந்திரீகர்கள் தான். அவங்க தான் இதுக்கு நடுவுல நின்னு செஞ்சு குடுப்பாங்க. அவங்க எந்தெந்த மாரியான பிரச்சனைகள அனுபவிப்பாங்க? உங்களுக்கு அந்த மாரி ஏதாவது ப்ராப்ளம் வந்ததா?
அம்மா, உண்மையான மாந்திரிகர்கள் தான் இந்த பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க.
ம்.
இல்லை நான் ஏதோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பணத்துக்காக நான் ஒரு பரதாவை போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் நான் மாந்திரிகர் மாந்திரிகர்ன்னு சொன்னால் மாந்திரிகர் ஆகிட முடியாது.
ம்.
ஓகே, நான் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஏற்காட்லேருந்து ஒரு கேஸ் எடுத்தேன்.
ஓகே.
ஓகேவா? ஏற்காடு அடிவாரத்துலேருந்து ஒரு ஒரு ஜமீன்தார் பரம்பரை.
ம்.
அவங்க கேஸ் எடுத்ததுலேருந்து ஒன் மந்த் நான் படுத்துக்கிட்டேன்.
ஓகே. எ என்ன கேஸ் அது? என்ன ஆச்சு?
எப்படின்னா பிளாக் மேஜிக் அட்டாக் தான்.
ஓகே.
ஓகேவா? அவங்களுக்கு எப்படின்னா உடம்பெல்லாம் வந்து அமாவாசை பௌர்ணமி நேரத்தில் கொப்பள கொப்பளம் ஆகிடும்.
ம். ஓ!
இந்த ஸ்கின்னு வந்து அப்படியே வீங்கிடும், பலூன் மாதிரி வீங்கி நீராக வடியும்.
ஓகே. ம்.
ஓகே, இந்த கேஸ் நான் எடுத்தப்ப எப்படின்னா டிசம்பர் டிசம்பர் ரெண்டு மூணு தேதிக்கு எடுத்தேன்.
ஓகே.
டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே என்னோட வாய் இருக்குது பார்த்தீங்களா, வாயை திறந்தே நான் பேச முடியல.
ம். ம்.
ஆ வாய் திறந்தா ரத்தமாக வடியுது. அப்புறம் எப்படி நான் சாப்பிடுவேன், என்ன பண்ணுவேன், எப்படி மந்திரத்தை பிடிப்பேன்?
ம். ஓகே.
புரியுதுங்களா? பட் அதை என்ன சொல்கிறதுன்னா இந்த உயிரை வந்து தானம் பண்ணுறதுன்னு முடிவாகி போச்சு. போனால் போயிட்டு போட்டோமே.
ம். ஓகே. சரி, இது எந்த வகையான மாந்திரீகம்? ஒரு மாந்திரிகரையே பாதிக்கிறது.
இது வந்துமா தவக்கலை இருக்கு இல்லையா, தவக்கலையை பிடிச்சிப்பாங்க.
ஆ. ம்.
அந்த தவக்கலைக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது மருந்தை வைப்பாங்க.
ம்.
அந்த மாந்திரிகம் பிரயோகம் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்த தவக்கலையோட வாயில் வச்சு உள்ளார அழுத்தி விட்டுருவாங்க. அது வயிற்றுல இருக்கும், தவக்கலையோட வயிற்றுல இருக்கும், அழுகிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
புரியுதுங்களா? அந்த தவக்கலை வந்து அந்த வயிற்றுக்குள்ளே வச்சு அது வீங்குது இல்லை, தவக்கலை வீங்கும் போது இவங்களுக்கு அந்த கொப்பளம் வரும் மேலே.
ஓகே. ஸோ தவளைய வச்சு மாந்திரீகம்.
மாந்திரிகம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஓகே, இதை ரிமூவ் பண்ணப்ப நம்மளுக்கு அவ்வளோ பாதிப்புகள். ஒன் மந்த் நான் எனக்கு பெட் ரெஸ்ட்டு முழுசாக தேவைப்பட்டுச்சு.
ஓகே. இப்போ அவங்க கியூர் ஆயிட்டாங்களா?
இப்போ அவங்களும் நல்லா ஆயிட்டாங்க, நானும் நல்லா இருக்கேனே.
ஓகே.
ஓகே, ஆனால் அந்த ஒன் மந்த் அந்த பாதிப்புகள் யார் அனுபவிக்கிறது?
ம்.
சரி, அவங்க கொடுத்த பணத்தினால நான் ஹாப்பியாக இருக்கேனா? இல்லையே. என் உயிர் போயிருந்தாக்கா என் ஃபேமிலி யார் காப்பாற்று?
ம். கண்டிப்பா.
அதுக்கு நான் உயிருக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் போகிற உயிர் தானே, போயிட்டு போட்டோமே, அதனால என்ன இருக்கு? ஒரு மனுஷன் நேர்மையாக நல்லபடியாக வாழணும்னா அவனுக்கு வழிகாட்டணும்.
ம்.
அவன் நேர்மையாக வாழலைன்னா அவனை திருத்த பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கும் அவன் திருந்தலைன்னா விட்டுறணும், பட்டை திருந்து.
ஓகே. இப்ப நெறைய நம்ம இந்த பழைய மூவிஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா, ஒரு மாந்திரீகம் பண்றாங்க அப்படின்னா, அவனோட காலடி மண்ண எடுத்துட்டு வா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இன்னமும் இந்த காலடி மண்ண வச்சு மாந்திரீகம் பண்ற விஷயங்கள் இருக்கா? நடைமுறையில இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு.
இப்பவும் இருக்கு. ஓகே. இது என்ன மாரியான மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்க?
முடி முடி நெகம், காலடி மண், எச்சில் கப்பு, எச்சில் பிளேட்டு, இல்லை எச்சில் தொடச்ச கர்ச்சிப்பு, எதுவாக இருந்தாலும் யூஸ் ஆகும்.
ஆ. ம். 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 ஓகே. இப்ப இது எல்லாமே இந்த டிஎன்ஏ பேஸ் பண்ணி அ வருதுல்ல.
நடக்கும் நடக்கும்.
ஓகே.
ஓகே, இப்போ இந்த மண் உங்களோட காலடி மண் நான் எடுக்கிறேன்.
ம்.
அதோட அந்த மண்ணோட ஒரு மிருகத்தோட மண் சேர்க்குறேன்.
ம்.
புரியுதுங்களா? அது ரெண்டுமே சேர்த்து ஒரு வித்தியாசமான மந்திர பிரயோகம் பண்ணுறேன்னா அந்த மிருகத்துக்கு இருக்கிற கோவம், டென்ஷன் உங்களுக்கு வரும்.
ஓகே. ஆ. அந்த மிருகம் மாதிரி மாறிடுவாங்க அவங்க.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? மாறிடுவீங்க.
ஆ ஓகே. ஆ.
வீட்டில் எரிஞ்சு விழுறது, கோவமாகவே இருக்கிறது.
ம்.
எதுக்கு கோவம் வருதானே உங்களுக்கு தெரியாது, வரும். அப்போ என்னாகும், வீட்டில் சும்மா சும்மா சண்டை வந்தால் பிரிஞ்சு தான் போவாங்க.
ம்.
அப்போ ஒரு வீடே அதனால சின்ன பண்ணமாகும். சிம்பிள் விஷயம்.
ஓகே.
ஓகே, அது இல்லாமையும் செய்ய முடியுமானா ஜஸ்ட் ஃபோட்டோஸ் வச்சு நம்ம வேலை பார்க்க முடியும்.
ஓகே. இப்ப இந்த நெறைய முட்டை மந்திரிச்சு வைக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்ல நெறையா.
ஓகே மா முட்டை வந்து ஒரு கரு மாறிமா.
அதுவும் அது என்ன டைப் ஆ? ம்.
கரு மெயினாக முட்டை வந்து இப்போது எது நீங்கள் பலி கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஒரு முட்டையை வச்சு வேலையை முடிச்சிடலான்னு சொல்லுவாங்க.
ஆ அதுவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
சரியா?
யாராவது முட்டை அங்க வச்சிருந்தாலே அது எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க.
நானே நானே என்ன சொல்வேன்னா, சிம்பிள் டெக்னிக், நீங்கள் ஒரு கண்ட்ருஷ்டிலேருந்தோ இல்லை வெளியில் ஒரு பயந்த கோளாறுலேருந்தோ வெளியே வரணும் அப்படின்னா ஒரு முட்டை ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆ. ம்.
நைட்டில் சாயங்கால நேரத்தில் ஒரு ஆறரை மணி வாக்கில் ஃபேமிலியாக உட்கார வச்சு அந்த முட்டை மேலே நசி நசிங்கிற ஒரு வேர்டு, நசின்னா நான் தான்.
ஓகே. <laughs> ஓகே.
ஓகே, புரியுதுங்களா?
ஆ.
குருவாகிய நானே தரேன்.
ஆ.
அப்போ என்னோட வார்த்தைகள், என்னோட பேரை யூஸே நீ அதுலேருந்து வெளியே வந்துடலாம், யூஸ் பண்ணிக்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
ஓகே, அதை சுற்றி போட்டு கற்பூரத்தை சூடத்தை எட்டி சுற்றி போட்டு முச்சந்தியில் உடச்சிட்டு வந்தாங்கன்னா கை கால் வலி, தலைவலி, பயங்கரமான தலைவலி இருக்கவங்க கூட ரிலீஃப் ஆயிருக்காங்க.
ஆ. ம். ஓகே.
புரியுதுங்களா? நிறைய விஷயங்கள்.
இது எந்த நாள், எந்த நேரம் அப்படிங்கிறது ஏதாவது குறிப்பிட்டு இருக்கா?
செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய் சனி இந்த ரெண்டு நாளில் பண்ணலாம்.
செவ்வாய்க்கிழமை. ஓகே. ம்.
ரெண்டு நாள் வந்து நல்ல சிறப்பாகவே வேலை செய்யும்.
ம்.
ஒரு மனுஷனோட கண்திருஷ்டிலேருந்து பாதுகாக்கப்படலாம், இல்லை வேற ஏதோ உங்களுக்கு தெரியாமல் தொடருதுன்னா அதுலேருந்தும் பாதுகாக்கப்படலாம்.
ம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் இந்த இந்த ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயத்தை செய்கிறதுனால நீங்களே காப்பாற்றிக்கலாம்.
கண்டிப்பா.
ஓகே, அதே வந்து இந்த நசி நசி வசி வசி.
ம்.
ஓகே, நசிங்கிறது வேற, வசிங்கிறது வேற.
ஓகே.
நசிங்கிறது வந்து நம்ம ஏதோ ஒரு நம்மளோட எதிரிகளை விரட்டுறதுக்கு இல்லை எதிரிகளோட கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம அந்த என்ன சொல்கிறது நல்லெண்ணெயில் பிரயோகம் பண்ணி வச்சுக்க சொல்லணும்.
ம். ஓகே.
அதை வந்து அப்படி லேசாக டச் பண்ணி நம்ம உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு போனோம். இப்போ நம்மளுக்கு பிடிக்காதவங்கள சந்திக்க போகிறோம், அந்த நசி நசிங்கிற ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டு போனால் அவன் என்னதான் உங்களை முறைச்சாலும் உங்களுக்கு அது எஃபெக்ட் ஆகாது.
ம். ஓகே.
சரிங்களா? சரி, ஓகேம்மா. இது வந்து ஆப்போசிட் பார்ட்டி விரட்டுறதுக்கு.
ம்.
எனக்கு அட்ராக்ஷன் ஆகணும், பீப்புள் அட்ராக்ஷன் ஆகணும், அதே மாதிரி நான் செய்யக்கூடிய வேலைகள் எனக்கு அட்ராக்ஷன் ஆகணும், எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா இதே மாதிரி நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய் ஒரு பாட்டில் எடுத்துக்கணும்.
ம். கண்டிப்பா. அந்த கஸ்டமர்ஸ் வந்து அதிகமா வரணும் அப்படிங்கிறதுக்காக.
ஒரு பிளேட்டில் வந்து ஒரு எந்திரம் இருக்குது அதுக்குன்ட்டு.
ம்.
அது நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூட நான் அந்த எந்திரத்தை போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
கண்டிப்பா.
அது நான் நார்மலாகவே மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த ஆயிலில் அந்த எந்திரத்தை போட்டு வசி வசி, ஓகே, அனைத்தும் தனம் பணம் ஜனம் தினம் தினம் எனக்கு வசி வசி, இந்த வேர்டை போட்டு நல்ல ஒரு பதினோரு நாளைக்கு ஜபம் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா உங்களோட முகப்பொழிவு பார்க்கலாம்.
ம். ம். ஓகே. ஆ. ம்.
உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, உங்களை பார்க்காம போகிறவங்களே திருப்பி வந்து பேசுவாங்க.
ஓகே. ஆ.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ சின்ன ஒரு அந்த ஒரு ரெண்டு எழுத்துலேயே எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கா, பவர் இருக்கான்னா ஆத்மார்த்தமாக செஞ்சு உணர்ந்து நம்ம அதை பிரயோகம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் அதில் எந்த அளவுக்கு பவர் இருக்குது.
கண்டிப்பா.